வணக்கம் உறவுகளே, தமிழர்களின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாதுகாத்து வரும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். அண்ணா வணக்கண்ணே. அண்ணா நம்மளை பற்றி அப்படியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணிக்கோண்ணே.
நாங்கள் திருச்சியில் கெடாமுட்டில் இப்போ கொஞ்சம் டாப்பில் இருக்கோண்ணே.
சரிங்க, நம்ம ஊர் பேருண்ணே?
ஊர் வந்து திருச்சி லால்குடிண்ணே.
திருச்சி மாவட்டம் லால்குடி.
ஆ ஆமாண்ணே.
சரி, நம்ம குரூப் பேருண்ணே?
குரூப் பேர் வந்து திருச்சி வேதா குரூப்ண்ணே.
வேதா குரூப்புங்களாண்ணே.
ஆ மொத்தம் அங்கே லால்குடியில் மட்டும் ஒரு 20 கிடா இருக்கும்.
சரிங்கண்ணா, நம்மள்ட்ட இப்போ எவ்வளோ கிடாங்கண்ணா இருக்குது?
திருச்சியில் சேர்த்தா ஒரு 60-70 கிடா இருக்குண்ணே.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணே.
ஒரு 4-5 டீம் சேர்ந்துருக்கோண்ணே. டீம் ஆடுகளம், டிடி, கருவாச்சி பிரதர்ஸ், இப்போ வேதா, அதில் மொத்தமாக சேர்த்து ஒரு 80 கிடா இருக்கும்.
ம் சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. ம் இங்கே நம்ம திருச்சியில் மட்டுமே இப்போ இருக்குது.
திருச்சியில் மட்டும் இருக்கும்.
சரிங்கண்ணே.
அது இல்லாமல் நம்ம கிடா வந்து வத்தலை உண்டு அங்கே தான் கொஞ்சம் கிடக்குதுண்ணே.
ம் ம் சரிங்கண்ணே. நம்ம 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 கடவே அங்கே இருக்குதுங்கண்ணே.
நம்ம கிடா தான் கிடக்குதுண்ணே. டிடி திருச்சி வேதா இந்த பேரில் கிடக்குண்ணே என்கிட்ட.
ஆ சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம பொதுவாக இப்போ கெடாவை நம்ம களத்துக்கு ரெடி பண்ணால் எந்த மாதிரிண்ணே தயார் பண்ணுவீங்க?
ஒரு 21 நாள் டேட்டு இல்லாட்டி 30 நாள் டேட்டில் தயார் பண்ணுவோண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
வாரத்துக்கு ஒரு நீச்சல். அது இல்லாமல் ஒரு கஞ்செல்லாம் அரைச்சி வைப்போம் நாங்கள்.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி முட்டை,
21 நாள் தீனியும் வேறு மாதிரி தீனி இருக்கும்.
ஆ அதே தீனி எந்த மாதிரி முறைண்ணா நீங்கள் கொடுப்பீங்க நம்ம கிடாக்களுக்கு?
கஞ்சி அரைச்சி வைக்கிறது, இந்த கொள்ளு ஒரு 10 வகையான தானியம் போட்டு அரைச்சி வைப்போண்ணே.
ஆ ஆ தானியம் போட்டு.
சூப்பு குடிக்கிறது உடம்புக்கு.
அது மாதிரி அரைச்சி வைப்போம்.
ஆ சரிங்கண்ணே. ம்
வேறு அந்த அவுத்திக்கீரை கட்டுவோம்.
சரிங்கண்ணே.
நட ஒரு 500 மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் பிடிப்போம்.
டெய்லியும் பிடிப்பீங்களாண்ணா இல்லை அந்த சண்டை?
டெய்லியும் சண்டேயில் மட்டும்.
ஆ
மற்ற நேரத்தில் வீட்டில் சும்மா தான் கிடக்கும்.
இல்லை பந்தயம் போட்டுட்டா, களத்துக்குன்னு பந்தயம் போட்டுட்டா 21 நாள் தயாருங்கிறது 21 நாள் 31 நாள் போடுவாங்க.
ஆ
அது மாதிரி
சரிங்கண்ணே.
21 நாள் தயாருங்கிறது ஃபுல்லாக ஓட்டும்.
போடுவோம்.
ம் சரிங்கண்ணே.
2 வேளை தீனி 3 வேளை தீனி
ஆ நீங்கள் இப்போ நம்ம குரூப்பு எப்போண்ணே ஆரம்பிச்சிங்க?
நம்ம குரூப் ஆரம்பித்து 5 வருஷம் ஆகுதுண்ணே. வேதா அங்கே தனியாக பிரிஞ்சு 5 வருஷம் ஆகுதுண்ணே.
5 வருஷம்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றா இருந்தோம்.
ஆ சரிங்கண்ணே. ம் சரிங்கண்ணே.
அதுக்கு முன்னால் இருந்து குரூப் இருக்குண்ணே, டீம் ஆடுகளம்.
அண்ணா நம்ம கெடாக்களை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணே.
நம்ம டீமில் நேமான கடைனா ஒரு 2-3 கடை இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணா.
அதில் முக்கியமான கடைனா குண்டாஸ்ண்ணே.
குண்டாஸு.
குண்டாஸ் ஒரு 13 பந்தயம்ண்ணே, இல்லை 11 பந்தயம் வெற்றி மட்டும், 2 பந்தயம் சரிஜோடுண்ணே.
ஆ சரிங்க. சரிங்கண்ணே.
இப்போ தமிழ்நாட்டு லெவலில் அதை பேசக்கூடிய கடைன்னா அது ஒன்றுண்ணே.
ம் ஆ சரிங்கண்ணே.
அடுத்தது நெத்தி வெள்ளண்ணே, திருச்சிக்குள்ளே போட்டு நல்லா சாம்பியன், நல்லா போட்டிக்கு போகிறோன்னா அது ஒரு கிடா.
ஆ சரிங்கண்ணே.
இப்போ அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நிறையா கிடா இருக்குது.
ம் ஆ
ட்ரிபிள் எக்ஸு அது மாதிரி நிறையா கிடா இருக்குது. கிடா கொஞ்சம் இப்போ ரெஸ்ட்டில் கிடக்குதுண்ணே.
சரிங்கண்ணே.
நல்லா சண்டை செய்யும்.
ஆ ம் இவர் பேர் என்ன?
இறக்கத்துக்கு தளவுக்கு தளவு இறங்கணும். இதில் ஒரு பேர் அர்னால்டு, லால்குடி அர்னால்டுண்ணே.
அர்னால்டுங்களாண்ணே. சரிங்கண்ணே. இவர் எவ்வளோ நாளாக நம்மள்ட்ட இருக்காரு?
இவர் 4 வருஷமாக இருக்காருண்ணே இங்கே.
குட்டியிலேருந்தே நம்மள்ட்ட தான்.
குட்டியில் இல்லை, 2 பல்லு படாததுக்கு முன்னாடி வாங்கினதுண்ணே அது.
ஆ சரிங்கண்ணே. இது எங்கேருந்துண்ணே எடுத்து வந்தது?
இது வந்து தென்காசிலேருந்து எடுத்ததுண்ணே.
தென்காசிலேருந்து எடுத்து வந்தா?
ஆமாண்ணே.
அண்ணா சரிங்கண்ணா. இப்போ நம்ம பொதுவாக இப்போ நம்ம சண்டைக்கு கடா எடுக்கணும்னாலே குட்டியை எந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நீங்கள் எடுப்பீங்க?
நல்லா கால் கை ஊக்கமாக அது மாதிரி தேர்ந்தெடுத்து
ஆ சரிங்கண்ணே.
நெஞ்சு ஊக்கமாக
எடுப்போம். நெஞ்சு ஊக்கமாக.
ஆ
இப்போ சண்டைக்கு நல்லா குட்டி எடுக்கணுன்னாலே குறைஞ்சது ஒரு பால் குடிக்கிற குட்டியே 9 ரூபா அந்த மாதிரி எடுப்போம்.
ஆ சரிங்கண்ணே.
இப்போ ஒரு பொண்ணு போனோன்னா 5 ரூபாய்க்கு எடுப்போண்ணே.
சரிங்கண்ணே.
அது மாதிரி எடுப்போம். அது இல்லாமல் இப்போ குட்டியெல்லாம் விலை ஏறிடுச்சுண்ணே. அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டாங்க மதுரையிலேருந்து யாரும்.
ம் ஆ ஆ ஆ
நம்ம ரொம்ப ரேட்டு போட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒன்று எடுத்திருக்கேண்ணே, பல்லு படாத குட்டி தான்.
சரிங்கண்ணே.
பல்லு படாத குட்டி 35,000க்கு எடுத்திருக்கேன்.
இதெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சு
இப்போ 35,000க்கு.
பல்லு படாத குட்டியை 35. சரிங்க.
லால்குள்ளே இது மாதிரி இப்போ அது மாதிரி யாரும் இல்லை, இப்போ என்கிட்ட எடுக்கலை.
ம் ம் சரிங்கண்ணே.
இது மாதிரி இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டி இப்போ எடுத்தது தான்.
ஆ
இதுவும் இப்போ தான் பல்லு பட்டிருக்கு.
ஆ சரிங்கண்ணே.
இதுவும் இப்போ எடுத்தது தான்.
ஆனால் இப்போ நம்ம குட்டிங்க எடுக்கணும்னா பொதுவாக எந்த குட்டிங்க எடுப்பீங்க? இப்போ நாட்டுக்குட்டி இருக்குது, பொட்டு குட்டி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு குட்டியில் எந்த குட்டினா சண்டைக்கு கரெக்டாக இருக்கும்?
நாங்கள் எட்டயபுரம் எடுப்போண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
அதிகபட்சமாக மதுரை குட்டி எடுப்போண்ணே.
ம். மதுரை குட்டி.
அது இல்லாமல் நாட்டு செவலை மரம்னு ஒன்று இருக்குண்ணே, கருஞ்சவலை மரம் இல்லை, அதில் அதிகமாக எடுப்பாங்க.
சரிங்கண்ணே. ம் ம்.
விரும்பி விரும்பி எடுத்தால் நல்லா சண்டை செய்யும்.
ஆ ஆ. அது நல்லா சண்டை செய்யும் அந்த குட்டிங்க.
அது எடுப்போம். அப்புறமேட்டு கருவாலை எடுப்போண்ணே அதிகபட்சமாக.
ம் ம். சரிங்கண்ணே.
கருவாலே டாப் கடை நம்மள்ட்ட இருந்துச்சு, இப்போ
ஆ
இப்போ இருக்குது
இறந்துருச்சு.
ஆ சரி.
டீமில் கருவாலை ஒரு டாப்பான ஒரு கிடா இருந்துச்சுண்ணே, மின்னல் கருவான்னு.
சரிங்கண்ணே.
அது பேசும் பொருளாச்சு.
ஆ ஆ.
இந்த மதுரை வரைக்கும் போய் நல்லா சாம்பியன் இருந்துச்சு.
ஆ. ம்.
கொஞ்சம் ஃபால்ட் ஆகிடுச்சு கிடா, அதனால் அப்படியே நிற்கிது அது.
சரிண்ணே. அப்படியே ரெஸ்ட்டில் போட்டாச்சுங்களா? ம்.
காலை இருந்துச்சு.
இன்னொன்று காளான் ஒன்று இருக்குண்ணே. அது காளான் ஒன்று இறந்துருச்சு.
ஆ சரிங்கண்ணே.
அது நல்ல சண்டைக்காரன் அப்படின்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு பந்தயம் போட்டு பேரை காப்பாற்றி கொடுத்துச்சு.
ம் ம்.
இங்கே நம்ம லால்குடியில் போட்டோம்.
அப்போ லால்குடியிலே மதுரையிலேருந்து
லால்குடியில் போட்டதா?
மதுரையிலேருந்து வந்தாங்க.
ஆ சரி.
இங்கே கொண்டு வந்தாங்க.
நம்ம அது ஜோடி கடை இங்கே மதுரையிலேருந்து கொண்டு வந்தாங்க.
இங்கே கொண்டு வந்தாங்க. அவன் கட்டுத்தரலாம் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தப்போ இங்கே கொண்டு வந்து எங்கள் நேமை காப்பாற்றி நிப்பாட்டி கொடுத்துச்சு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ. ம். ஆ சரிண்ணே.
இப்போ இறந்து போச்சு. ஒரு நாள் ஒரு இறந்து போய் ஒரு 8 மாதம் ஆகும்.
ம். சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம பொதுவாக இப்போ பந்தயத்துக்கு போகிறதுனா எங்கெங்கண்ணா போய் பந்தயம் இன்ன வரைக்கும் போயிட்டு கலந்துருக்கீங்க?
நாங்கள்
திண்டுக்கல்.
திண்டுக்கல், மதுரை, திருச்சி லோக்கலு, அதுக்கப்புறமேட்டு இந்த வத்தலக்குண்டு, அது மாதிரி அப்புறம் கம்பம், அது மாதிரி போய்கிட்டு இருக்கோண்ணே இப்போ.
ஆ. ம். ஆ சரிங்கண்ணே. ம் சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நம்ம இந்த கிடா முட்டு பந்தயமே ஜாஸ்தி இப்போ நடக்கிறதில்ல.
ஆமாண்ணே.
அது இப்போ இங்கே நம்ம திருச்சி சைடெலாம் அந்தளவு வரல. இப்போ மதுரை சைடெலாம் நல்லா நிறைய இடத்துல பெருசாக நடந்துட்டு இருக்குது.
நடக்குதுண்ணே, அங்கிட்டு நடக்குது அங்கிட்டு.
இங்கே எந்த மாதிரிண்ணே நடந்துட்டு இருக்குது?
இங்கே வந்து அவ்வளோக்கும் இப்போ தானே கொஞ்சம் எல்லாம் உருவாகுது இங்கே இந்த சைடு.
ஆ ஆ சரிங்கண்ணே. ஆ.
முன்னானா அவ்வளோக்கும் கிடையாது. ஒரு 4 வருஷம் முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு தெரிஞ்ச லால்குடியில் ஒரு 3 கிடா 2 கிடா தான் இருக்கும்.
அவ்வளோ கிடாக்கு. ஆ. ம் சரிங்கண்ணே.
இப்போ தான் கொஞ்சம் நிறையா கிடா நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம். இப்போ இருக்காங்க, வேறு டீமில் இருக்காங்க, ஆனால் வெளியே தெரில அவங்களாம்.
ஆ சரிங்கண்ணே. ம். ஆ இப்போ தான் எல்லாம் இங்கே இப்போ வளர்ந்துட்டு வராங்க.
இப்போ இங்கே கொஞ்சம் இப்போ கொஞ்சம் நாங்கள் ரொம்ப வெளியே தெரிகிறோம்.
ஆமாம், எல்லாம் வளர்ந்து இல்லை, ஆர்வம் எல்லாருக்கும் இதில் தான் இப்போ அதிகமாக வரும்.
ஆ சரிங்கண்ணே.
மாடை காட்டிலும் செலவு கம்மி தான்.
ஆ ஆ ஆ.
செலவு கம்மி தான், ஆனால் வேலை அதிகம்.
வேலை அதிகம்.
ரெடி பண்ணுற வேலை அதிகம் மாடை காட்டிலும்.
ஆ ஆ. சரிங்கண்ணே.
பாடு பண்ணணுண்ணே. மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை முடி பிடிக்கணும்.
ஆ.
இது வேலை ஃபால்ட் ஆகிக்கிட்டு இருக்கும், கால் ஃபால்ட் ஆகும்.
ம் ம் ம்.
சில சமயம் இந்த கொம்பில் அங்கே சலம் வச்சிரும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் கிடாவில்.
ஆ ஆ. சரிங்கண்ணே.
இந்த திருச்சி மாவட்டத்தில் இப்போ வந்து கிடா சண்டை நடக்கலைண்ணே.
ம் ம். சரிங்கண்ணே.
இந்த மதுரை அங்கிட்டுனா பர்மிஷன் வாங்கி களம் நடக்குது.
ஆ இங்கே கவர்மெண்ட் அந்தளவுக்கு பர்மிஷன் கொடுக்கறதில்ல.
அது மாதிரி இங்கே கொஞ்சம் 2-3 களம் நடத்துனா இன்னும் கொஞ்சம் நிறையா கிடா உருவாக்குவோம்.
ஆ சரிண்ணே. ஏன்னா கவர்மெண்ட்டும் ஒத்துழைச்சா இன்னும் வளர்க்குறவங்களுக்கு ஊக்குவிக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நாங்கள் வந்து எப்படின்னா திட்டத்தனமாக சண்டை காட்டுற மாதிரி அது மாதிரி இருக்குது இப்போ.
ஆ ஆ. சரிங்கண்ணே.
தடையிலேருந்து மீளணுண்ணே.
ஆ
இது இப்போ அது மாதிரி இந்த விழிப்புணர்வு நிறையா உருவாக்கி இது மாதிரி இப்போ திருச்சி மாவட்டத்துலேயே ஒரு 2-3 இடத்துல சண்டை காட்டினா கொஞ்சம் விழிப்புணர்வாக எல்லாம் வளர்க்க ஆரம்பிப்பாங்க.
ஆ சரிங்கண்ணே. ம். இப்போ என்ன இப்போ பொதுவாக
இப்போ ஜல்லிக்கட்டு நடக்குதுல்லண்ணே, தடை
ஆ
ஆ
இல்லாமல் நடக்கணுண்ணே, அவ்வளோதானே.
ஆ
அது மாதிரி இப்போ எதுவும் தடை இல்லாமல்.
ஆமாம், தடை இல்லாமல் நடக்கணும்.
ஆமாம்
ஏன்னா இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு நடக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு கடா சண்டை நடக்கிறது இல்லை அந்த அளவுக்கு.
ஆமாம்
ஆ
ஆமாம். இப்போ ஆர்வம் காட்டி வராங்க நிறையா பேர் இதில்.
ஆ ஆ. அதுக்கு என்ன இப்போ இந்த கவர்மெண்ட் சைடும் ஒத்துழைச்சி இந்த மாதிரி நான் அவங்களுக்கு எதுவாக பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா வளர்ப்பாங்க.
ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் இப்போ நம்ம இந்த கடா சண்டைக்கு ரூல்ஸ் எந்த மாதிரிங்கண்ணே?
ரூல்ஸ் வந்து அது வந்து நாட்டு நடப்பு சண்டைனா 50 அடி 50 அடி ஒட்டினா புனஞ்சா 3 நெத்தி 3 கை கடா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
அது இல்லாமல் நிறையா பந்தயம் போதோன்னா கை கடா மட்டும் ஏற்றி பார்த்துக்குவாங்க, அவ்வளோதான்.
சரிங்கண்ணே. ஆ.
அப்புறம் 75 அடி பார்ப்பாங்க நல்ல கடானா.
ம். ஆ.
அதுக்கப்புறம் டூவா டை, ரொம்ப மோட்டிவேஷனாக டூவா டை, அவ்வளோதானே.
கடைசி வரைக்கும்.
கடைசி ஓடுற வரைக்கும் சண்டை, அதான் டூவா டை வீம்புக்கு.
ஆ ஆ. சரிங்கண்ணே. ஆ ஆ.
இப்படி நல்ல கடைனா கை கடை ஏற்றி பார்ப்பாங்க. 5 கை கடை ஏற்றி பார்க்கறது, 10 கை கடை.
அது எப்படிண்ணே?
கை கடானா ஒரு 100 மீட்ரு இங்கிட்டும் அங்கிட்டும் கிடா வச்சு சண்டை வைப்பாங்கண்ணே.
ஆ.
ஒரு 50 50 மீட்ரு சென்ட்ரு பார்த்து 50 மீட்ரு.
சரிங்க. ஆ ஆ ஆ.
சென்டர் இங்கிட்ட 50 மீட்ரு அங்கிட்ட 50 மீட்ரு கடை கை கடை வைப்பாங்க, அவ்வளோதான்.
சரிங்கண்ணே. ஆ ஆ. இப்போ இந்த சரிஜோடி அந்த மாதிரிலாம் எந்த மாதிரிண்ணே?
அதானே சரி ஜோடி. 50 அடி 50 அடி அடிச்சிருச்சுன்னா சரி ஜோடிண்ணே.
ஆ ஆ
அப்புறம் 50 அடிக்கு முன்னாடி ஒரு 5 அடியில் ஒட்டிக்கிச்சு, 20 அடியில் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா போய் 3 நெத்தி வைப்பாங்க, 3 கை கடை, அவ்வளோதானே சரி ஜோடிண்ணே.
ஆ ஆ. ம். சரிங்கண்ணே. அண்ணா இவரை பற்றி அப்படியே கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்கண்ணே. இவர் பேருண்ணே?
இது பேர் அர்னால்டு, லால்குடி அர்னால்டு. ஒரு முக்கால்வாசி பேர்த்துக்கு தெரியும் இந்த கிடாவை தெரியும்.
சரிங்கண்ணே.
இது வந்து செங்கடால நல்ல சண்டைக்காரன், இந்த கலரில் இந்த வகையில் நல்ல சண்டைக்காரன் இப்போதைக்கு இருக்கிறதுல.
ஆ ஆ. ம் ம்.
அது இப்போ கொஞ்சம் உடம்பு சரியாமல் கெடா நிற்கிது.
சரிங்கண்ணே. இவர் எத்தனை கல்யாணம் கண்டிருக்காரு?
ஒரு 8 9 காலம் கண்டுருக்கோண்ணே.
9 காலத்தை எப்படிண்ணே வந்திருக்க?
9 காலத்தில் 5 6 6 சரிஜோடி
6 சரி.
ஆ சரிங்கண்ணே.
2 வெற்றிண்ணே.
2 வெட்டுறீங்களா? சரிங்கண்ணே. இப்போ எவ்வளோ நாளாக நம்மகிட்ட இருக்காருன்னு?
4 வருஷமாக நிற்கிது.
4 வருஷமாக நின்றுட்டு இருக்காருண்ணே. சரி. கட்டில் எப்படிண்ணே அந்த மாதிரி இருக்கும் நம்ம கடையெல்லாம்?
சில கடை வந்து ஆள் அடிக்காமல் இருக்குண்ணே, சில கடை ஆள் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ.
இந்த அதனால் ஆள் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
சரிண்ணே. கட்டில்.
சில கடை அப்புறம் கட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கும், சில கடை கட்டை அடிக்காமல் அமைதியாக இருக்கும்.
ஆ. ம். சரிங்கண்ணே.
ஒவ்வொரு கடை ஒவ்வொரு மாதிரி இருக்குண்ணே கட்டுத்தரையில்.
ஆ. அண்ணா நம்ம டீமை யாருண்ணா உருவாக்குனது நம்ம இந்த வேதா குரூப்புன்னு?
இந்த திருச்சியில் ஒய்ஸுன்னு ஒரு அண்ணன் இருக்காருண்ணே, ஆழ்வார் தோப்பில்.
சரிங்கண்ணே. ஆ.
அவர் வந்து வேதான்னு ஒரு கிடா வச்சுருந்தாரு.
சரிங்கண்ணே.
அவரோட பிரிஞ்ச வரவும் அந்த வேதாங்கிற கிடா பேரை வச்சு அப்படி நாங்கள் உருவாகணுண்ணே. இப்போ அவருக்கு அடுத்த லாலுக்குள்ளே கொஞ்சம் ஹரிண்ணே எங்களுக்கு.
ஆ சரிங்கண்ணே. ம் ம். ஆ சரிங்கண்ணே.
இப்போ அவங்க தானே கொஞ்சம் ஓரளவு கிடா ஜோடி போடுறது இதெல்லாம் அவங்க தானே பார்க்குறாங்க.
ஆ. ம் சரிங்கண்ணே.
அவர் இன்னைக்கு வர முடியல,
இன்றைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க நிறையா பேர்.
ஆ ஆ.
வேலைக்கு போயிட்டாங்கல்ல.
சரிங்கண்ணே. ஆ.
ம்.
அண்ணா இவரை பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இவர் குட்டிலேருந்து இருக்காருண்ணே, 3 மாதம் குட்டிலேருந்து இருக்காரு.
குட்டியில் இவர் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க?
இது மதுரை தானே?
மதுரையிலேருந்து எடுத்துட்டு வந்தேன்.
மதுரையில தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
சரிங்கண்ணே. இவர் பேர் என்ன?
சிறுத்தானே?
சிறுத்தையா?
ஆமாண்ணே.
சரி சரிண்ணே. இப்போ இது எவ்வளோ நாளாண்ணா நம்மள்ட்ட இருக்காரு?
அது குட்டிலேருந்து கடிக்கும். 2 வருஷம் ஆச்சுண்ணே.
2 வருஷம் ஆயிடுச்சாண்ணே. இது வரைக்கும் ஒரு களத்துக்கு எதுவும் கலந்துருக்காராண்ணா இல்லையாண்ணே?
இல்லைண்ணே, இன்னும் கலத்துக்கல.
ஆ
நம்ம லோக்கலில் தான் சும்மா டப்னி மட்டும் பார்த்துருக்கோம்.
சரிங்கண்ணே. இப்போ எப்போண்ணா இது களத்தில் இறங்குனா எப்போ?
டப்னி ஒரு 19 டப்னி பார்த்துருக்கோம்.
இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும். ஆ.
இல்லைண்ணே, இன்னும் ஒரு 20 நாள்லண்ணே, 20 நாள் 30 நாளில் பார்த்துருண்ணே, சீக்கிரம் பார்த்துருவோம்.
20 நாளில் ஆ சரிங்கண்ணே. ஆ, ஜோடி ரெடி பண்ணி ரெடி.
ஆமாம், ஜோடி ரெடி பண்ணி
வேறு அவ்வளோதானே,
ஆ.
மற்ற குரூப்பில் ஆப்பனண்ட் குரூப் இருப்பாங்க, ஆப்பனண்ட் குரூப்பில் கேட்டுட்ருக்கோம்.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரிங்க.
கேட்டுட்டு விழுந்துடும் சீக்கிரம்.
ம் சரிங்க.
ஏய்
இதுதான் போகும் அதுக்குன்னு.
எடுடா, வெயில் வேணாம், இறங்கலாம் வேணாம் வீடியோ. நவரு நவரு நவந்துக்கோ. இல்லை இல்லை போடாத, விட்டுரு. ஏய் ஏய் இறங்குடா, இறங்கு.
ஏய் கல்லு,
ஏய் இரு, நமக்கு அங்கிட்டு வரேன்.
தரங்க. ஏய் கல்லுடா.
இந்த இங்கிட்ட வந்து காமிச்சிருண்ணே.
அவனை தான்டா பாக்குது.
அப்படியே.
அப்படியே காட்டு, அப்படியே காட்டு, அப்படியே காட்டு. அப்படியே போ, நீ பின்னாடி போடா.
போடுறோம், இறங்கிக்கோ, போடுறா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் நீ இறங்கடா தம்பி.
கத்தினா எல்லா கடாவும் இதாயிருக்கு. போதும்டா போதும்டா, காலு
போதும் போதும் விடு.
ஏய் போதும்டா கால்.
அண்ணா இவர் பேர் என்ன?
இவர் பேர் வில்லங்கண்ணே.
வில்லங்க அண்ணா. சரிண்ணா, இவ்வளோ நாள் நான் நம்மள்ட்ட இருக்காரு?
நம்மளுக்கு குட்டியிலேருந்து இருக்குண்ணே.
குட்டியிலேருந்தே இருக்காரு.
ஆமாண்ணே, குட்டியிலேருந்து 6 மாதம் குட்டியிலேருந்து இருக்குது.
சரிண்ணா, இவர் எங்கேருந்து எடுத்து வந்தது? ஆ,
இது வந்து மதுரை தானே எடுத்து வந்து.
இது என்ன ரக குட்டிண்ணே?
இது அப்ளக்குன்னு சொல்லுவாங்க.
அப்ளக்குன்னு.
ஆமாம், நாட்டுக்குட்டி தானே.
சரிங்கண்ணா. நாட்டுக்குட்டியில்? நாட்டுக்குட்டி தான்.
அளவு கெடா தான் இது, அளவாக தான் வரும் கெடா.
ஆ சரிங்கண்ணா. இவர் எதாவது களத்தில் கலந்துருக்காருண்ணா சண்டைக்கு?
இது இல்லைண்ணா, இனிமேல் தானே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா.
இப்போ தான் 2 பல் ஆயிருக்கு, களத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? சரிங்க.
ஏன் வில்லங்கன்னு பேர் வச்சோன்னா எல்லாரையும் அடிக்கணும், யார் என்னன்னு பார்க்காது, தீனி வைக்கிறவங்களை பார்க்காது, எல்லாரையும் அடிக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. எல்லாத்தையுமே அடிக்கும்.
கொஞ்சம் வில்லங்கமாக தான் இருக்கும்.
அதான் பேரை வில்லங்கன்னு வச்சாச்சு.
அதனால பேர் வில்லங்கன்னு வச்சாச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ சீடை வெள்ளை.
நான் மண்டை கருப்பு எல்லாமே கெடா முட்டியே அது திருச்சிக்கே அடையாளம்னா 360 மண்டை கருப்பு.
மாடு தேவலாங்கிறியா அதுக்கா?
ஆமாம்.
அது ஃபுல்லு ஃபஸ்ட்டு.
ஏய்
விடு விடு, அடிக்கிட்டு விடு.
ரொம்ப மட்டாத்துன்னு அடிச்சுக்கிட்டே கிடக்கு ஒரு போட்டுக்கிட்டு.
சொல்லு சொல்லு மனது.
என்ன அப்படியா? சரி அண்ணா, நம்ம திருச்சியிலே இப்போதைக்கு ஃபேமஸான கடாக்கள்லாம் எந்த கடாங்கண்ணா பேர்?
இப்போதைக்கு நிறையா இருக்குன்னா முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததுன்னா மண்டை கருப்புன்னு ஒன்று திருச்சி ஆடு காலத்தில்.
சரிங்கண்ணா. ம்
அது தெரியாத ஆளே இருக்காது. இந்த கெடா ஃபீல்டில் இருக்கா தெரியாத ஆளே இருக்காது. அது அடுத்து சீடை வெள்ளைன்னு ஒன்று இருந்துச்சுண்ணே.
சரிங்கண்ணா. ஆ
அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போதைக்கு இருக்கிறதுனா வந்து ட்ரிபிள் எக்ஸ் மண்டை கருப்பு, அப்புறமேட்டு வந்து 360 மண்டை கருப்பு, அப்புறமேட்டு குண்டாஸு.
சரிங்கண்ணா. ஆ ம் சரிங்கண்ணா.
குண்டாஸ் தான் இப்போ இருக்கா டாப்பு திருச்சியில். வேறு இன்னும் இப்போ நெத்தி வெள்ளை அந்த திருச்சிக்குள்ளே வீம்புக்கு கெடா போனால் நெத்தி வெள்ளையை போடுவானே.
ம் ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
இப்போ அடுத்தது அப்புறம் கேடி கருப்பு, கேடி கருப்பு இப்போக்கி இருக்காது.
ஆ ஆ ம்
அப்புறம் வேறு இந்த புயல் மின்னல் 2.1 இருக்குது. இன்னும் மின்னல் கருவா, அப்புறமேட்டு புயல், இன்னும் விருமா, அது நிறையா கடை இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணா. ஆ
இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போயும் ஃபேமஸான கடை அவ்வளோ இருக்குண்ணே திருச்சிக்குள்ளே.
சரிங்கண்ணா. ம் ம்
அப்புறம் வேறு
ஃபேமஸான கடை 4 5 கடை உள்ள இருக்கு.
லால்குடியிலே இங்கே 5 கடை.
5 கடை இருக்கு.
லால்குடியிலே மெயினான கடைனா முக்கியமான கடை 2 நம்ம டீமில் இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணா. பேர் என்ன?
முக்கியமாக குண்டாஸு நெத்தி வெள்ளண்ணே, அது ரெண்டுமே மெயினான கடை இருக்கிறதுல திருச்சியிலே.
ஒரு பேர் கெடா பேர்? ரெண்டுமே நம்ம. ஆ சரிங்கண்ணா.
இப்போ தமிழ்நாட்டு அளவில் பேசப்படுறதுன்னா குண்டாசுண்ணே.
ம் ம் ம்
குண்டாசு எவ்வளோ பெரிய கடை வேணாலும் போட்டிக்கு போகலாண்ணே, அந்த மாதிரி கடைண்ணே அது.
ஆ ஆ சரிங்கண்ணா. அவர் எத்தனை கலாண்ணா கண்டிருப்பார் குண்டாசு?
அது 13 கிலோண்ணே.
13 கலாம்.
கண்ட 11 வெற்றினே, ரெண்டே ரெண்டு தானே சரி ஜோடி.
ரெண்டு சரி ஜோடி தான் அதுவும். ம் ஆ ஆ
அது தலை வைக்காமல் ஓடி நல்லா சேர்த்தா அதிகபட்சமாக 10 அடி 5 அடியை தாக்கு பிடிக்க முடியாது அதில் நின்னா.
ம் ம்
இப்போ மதுரையில் ஒரு நேமான கடாவை தலையை லாக்காகி நின்றுச்சுண்ணே. அதில்
சரி, இப்போ நம்ம கடை அடிச்சு. ம் ஆ ஆ
கழுத்தே லாக்காகி நின்றுச்சுண்ணே. அது மாதிரி அது அடிக்கணும் அடிக்கிற அடியெல்லாம்.
சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ நம்ம ஒரு கெடாவை குட்டியிலேருந்து தயார் பண்ணி சண்டைக்கு ரெடி பண்ணால் எவ்வளோ நாள்ண்ணா ஆகும்? அது எப்படி ஒரு ஒரு ஸ்டேஜாக ரெடி பண்ணுவீங்க?
ஒரு 2 மாதம் குட்டி எடுத்தோன்னா எப்படியும் ஒரு வருஷத்துல பல்லு விழுந்தோண்ணே. ரெண்டாவது பல்லு விழுந்து ஒரு 4 மாதத்துல 4ஆம் பல்லு, அந்த மாதிரி 4 மாதம் கேப்பில் அப்படியே பல்லு விழுந்தோண்ணே.
சரிங்கண்ணா. ம் சரிங்கண்ணா.
அதானே முறை வயசு.
ம் ம்
அதுக்கப்புறம் பல்லு கெடை பல்லு போட்டதுக்கப்புறம் 2 மாதம் கெடப்பல்லு, 3 மாதம் கெடப்பல்லு, அது மாதிரி பார்த்தானே ஜோடி போடுவோம்.
சரிங்கண்ணா. ம் இப்போ மொதல் சண்டை விட்றதுக்குன்னா எவ்வளோ நாள் ஆகுண்ணே?
மொதல் சண்டை வந்து 2 பல்ல காட்டலாண்ணே.
2 பல்ல காட்டலாம்.
2 பல்ல காட்டலாம். அதிகபட்சமாக கெடை பல்ல காட்டாதானே அதுக்கு சண்டைனா என்னன்னு தெரியும், நல்ல சண்டை தெரியும்.
ஆ ஆ ஆ அது வரைக்கும் குட்டிங்க அந்த அளவுக்கு ஸ்டேஜ் தெரியாது, சண்டை அந்த அளவுக்கு.
அது வரைக்கும் அந்த குட்டிங்க சண்டை தான் போட்டுக்கிட்டே இருக்கும் அதுக்கு.
ஆ ஆ மெயினாக பண்ணோம்னா கடைப்பழம் முளைச்சதுக்கப்புறம் தான்.
கெடப்பல்லு. கெடப்பல்லுக்கு அப்புறம் தான் அதோட சண்டை என்னன்னு தெரியும்.
8 பல்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் தான்
ஆ சரிங்கண்ணே.
சண்டை என்னன்னு தெரியும் அதுக்கு.
ஆனால் இப்போ நம்ம இப்போ பொதுவாக மாடுங்கள்ல சுழி பார்ப்போம். இந்த கடாக்கள்ல சுழி பார்த்து அந்த மாதிரிலாம் எது இருக்காண்ணே?
கெடால சுழி பார்க்க மாட்டோனே. சுழி இங்கிட்டு பார்க்கறதில்ல, அங்கிட்டு பார்ப்பாங்களா என்னன்னு தெரியாது.
ஆ சரிண்ணே.
நாங்கள் தலை செட்டை பார்த்தானே எடுப்போம்.
ஆ ஆ
தலை செட்டு நெஞ்சு ஊக்கம் பார்ப்போண்ணே.
தலை செட்டு பார்ப்போம், கால் ஊக்கம் பார்ப்போம், மெயினாக தலை செட்டு பார்ப்போண்ணே.
வாலு பார்ப்போம்,
சரிங்கண்ணே.
அவ்வளோதானே.
வாலு பார்ப்போம்.
ம் ம். ஆனால் இப்போ இந்த கெடாக்கு நம்ம இப்போ முட்டுக்கடா வளர்க்கணும், அது கொம்பு உருவி வளர்ப்பாங்க.
ஆமாம்,
அது எந்த ஸ்டேஜில் கொம்பு உருவுது?
ஒரு 5 மாதம் 6 மாதம் ஸ்டேஜில் வருவோண்ணே.
சரிங்கண்ணே.
அது கொம்பு தள்ளுறதை பொறுத்துண்ணே.
3 இன்ச்சு 4 இன்ச்சு வளர்ந்துருக்கோம்.
தள்ளுறதை பொறுத்து வருவோம்.
ஆ ஆ ஆ
அப்புறமேட்டு ரெண்டாவது பிடுங்க வந்து அடுத்து வந்து அதுலேருந்து பிடுங்கி ஒரு 2 மாதம் 3 மாதம் கேப்பில் பிடுங்குவோண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
தள்ளுறதை பொறுத்து. ஒரு கிடாவுக்கு சீக்கிரமாக தள்ளும், ஒரு கிடாவுக்கு தள்ளவே தள்ளாது, அது மாதிரி இருக்கும்.
ஆ ஆ, கொம்பு வளர்றதை பொறுத்து. ஆ ஆ சரிங்கண்ணே. ம்.
செல்லிக்காது சோனக்காது
அப்புறம் காதுலேயே நிறையா வகை இருக்குண்ணே. இந்த சோனா காதுனா ஒரு சண்டை செய்யும், அது மாதிரி நிறையா இருக்குண்ணே.
ஆ சரிங்கண்ணே.
அங்கிட்டுனா மதுரை சைடு அங்கிட்ட போனால் அதெல்லாம் பார்த்து எடுப்பாங்க.
ஆ ஆ நம்ம தலை செட்டு இந்த கால் கை கால் ஊக்கமாக
நம்ம சைடு அங்கிட்டு பார்க்கறதுங்க. தலை சைடு கை கால் காய்கள் ஊக்கம் அது மாதிரி தானே பார்க்கணும்.
அது மாதிரி பார்த்து எடுப்பீங்க.
ஆமாம்.
சரி. ஆனால் இப்போ நம்ம இந்த கடாவுக்கு இந்த போல்டு போடுவோம்னா இது எப்போண்ணா போடுங்க போல்டு?
கொம்பு தள்ளுறதை பொறுத்துண்ணே.
சரிங்கண்ணே.
கொம்பு தள்ள 2 பல்லு நல்லா தள்ளிடும். சில கடை 4 பல்லு நல்லா தள்ளும்.
ஆ
அதிகபட்சமாக 4 பல்லு உள்ள போல்ட்டு போட்டுருவோண்ணே.
4 பல்லு போல்டு போட்டுருங்க.
போல்ட்டு போட்டுருவோண்ணே.
ம் சரிங்கண்ணே. அண்ணா நீங்கள் எப்போண்ணா இப்போ இந்த கடா ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க?
நான் வந்து ஒரு 5 வருஷம் ஆகுதுண்ணே. ஃபஸ்ட்டு வந்தப்போ வீட்டில் ஆடு கேட்டுக்கிட்டே இருந்தேன், வாங்கியே தரல.
சரிங்கண்ணே. ம். ஆ
வாங்கி தரலாங்க, அந்த வாழைப்பழம் பழுக்க வைக்கிற மருந்து அதெல்லாம் எடுத்து குடிக்க போனேன்.
கடா வாங்கி தரலன்னு அவசரமா?
வாங்கி தரலங்கிறதுக்காண்டி.
ஆ
வேப்ப மரத்துலலாம் கவர் போட்டேன் தூக்கு போடுறதுக்கு
அதுக்கப்புறமேட்டு ஒரு குட்டி வாங்கி தந்தாங்க.
ஆ ஆ.
வளர்த்தேன், ரொம்ப கட்டையாக போயிடுச்சு.
சரிண்ணே.
பக்கத்தில் ஒருத்தன் வாங்கிட்டு வந்து இவ்வளோ பெரிய கடை வாங்கிட்டு வந்து சண்டை வச்சான்.
ஆ
என்னோட ரொம்ப சின்னதாக இருக்கும், உடனே விற்றுட்டேன். அப்போயே விற்றுட்டேன்.
ஆ
விற்கிறவங்க விற்றுட்ட உடனே அப்போ என்ன ஒரு 8வது 9வது படித்தேன்.
ம்.
உடனே 25,000க்கு.
ஆ சரிங்கண்ணே.
அப்படின்னா 25,000 ரொம்ப பெரிய பணம்.
ம் ம்.
25,000க்கு போய் ஹரி இருக்காங்க.
ஆ ஆ ம்.
ஹரின்னு ஒருத்தன் என்கிட்ட காசு பத்தலை, கொஞ்சம் காசு போட்டு போய் கம்பத்தில் போய் கடை எடுத்து வந்தாங்க. வண்டியிலே போய் தூக்கிட்டு வந்தாங்க.
தேனி கம்பத்தில். ஆ ஆ ஆ ஆ.
டூ வீலரில்.
டூ வீலரில் தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தேன்.
ம்.
எனக்கும் எங்கள் தாத்தாவுக்கும் சண்டே ஆயிடுச்சு.
சரிண்ணே. கடை வாங்கிட்டு வந்தேன், ஏன் வாங்கிட்டு வந்தேன்?
கிடா வாங்கிட்டு வந்து அருவா எடுத்து வெட்ட போயிட்டார்.
ஆ ஆ ஆ, ஆட்டையா? ஆ
நான் உடனே கிடா வெட்டிட்டு நானும் வீட்டை விட்டு போகிறேன் அப்படிங்கும்.
ஆ
அதுக்கப்புறம் 2 நாள் வீட்டில் இருந்துச்சு, ஆள் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரிண்ணே.
அவன் ஹரிட்டை தான் கொடுத்து வளர்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
வளர்ந்தா வளையா என்னால் பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தேன். அப்புறம் ஒரு கரெக்டாக தான் ஒரு வருஷத்தையே விற்றுட்டேன்.
ம் ம். சரிங்கண்ணே.
விற்றுட்டு சும்மா இருந்தேன். திரும்பி ஒரு தோட்டான்னு ஒரு கிடா எடுத்தேன்.
ஆ ஆ.
தோட்டான்னு என்ன, அது போன வருஷம் எடுத்தேன்.
சரிங்கண்ணே.
எடுத்து ஒரு 2 சண்டை காட்டினேன் லால்குடி வச்சு திருச்சியிலே.
ம்.
ரெண்டு தலை வைக்காமல் ஓடிச்சு.
ஆ ஆ.
நான் திண்டுக்கல்ல ஏற்றிட்டு போய் காமிட்டேன்.
ம் ம்.
45 அடியில் பந்தயம் விட்டுச்சு.
ஆ ஆ.
உடனே விற்றுட்டேன். இப்போ ஒரு கிடா எடுத்து வச்சுருக்கேன் 35,000க்கு.
சரிண்ணே.
பல்லு படாத குட்டி.
ம் ம் ம். அப்போ இந்த குட்டி எங்கேருந்து எடுத்தீங்க?
அவ்வளோதானே இது. அந்த குட்டி மதுரையிலேருந்து தான் எடுத்தேன்.
மதுரையிலேருந்து எடுத்ததா? சரிங்கண்ணே.